விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகதி அடைகிறார். இதன் மூலியமாக அவருடைய பார்வை உங்களுடைய ராசியில் விழுறதுனால உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும். அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வீடு வாகனங்கள் வாங்குறதுல வந்து ஜாகிரதையாக அதனுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சரி பார்த்து வாங்குறது ரொம்பவும் நல்லது. வாகனத்தில் போகும்பொழுது ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. அலைச்சல் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கக்கூடிய காலகட்டம். தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் வந்து சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். பண வரவு அப்படின்றது வரும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மறதி கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த காலகட்டத்தில் எல்லா விஷயங்களும் உங்களுக்கு வந்து தடங்களோடு தான் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. செலவுகள் அதிகமாக இருக்கும். உடல் நலத்தில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. வேலையில் மாற்றங்கள் ஏற்றங்கள் இருக்கும். இருந்தாலும் வேலையில் அதீத அலைச்சல் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. மொத்தத்தில் இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாள் நூற்றி முப்பத்தி ஒம்பது நாள் ரொம்பவும் பொறுமையாக கடக்கிறது ரொம்பவும் நல்லது.